ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். கன்மலை உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன். அந்த ஜனங்கள் ஜாதிகளோடு கூட கலவாமல் தனித்து வாசம் பண்ணும். ஏன் உங்களை என்னையும் கர்த்தர் வெறுக்காம இருக்கிறார் தெரியுமா? யாரை கர்த்தர் வெறுக்க மாட்டாரு, யாரை கர்த்தர் சபிக்க மாட்டாருன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் எல்லாரையும் சொல்லல, ஜாதிகளோடு கூட கலவாமல் தனித்து வாசம் பண்ணுகிற அந்த கூட்டத்தை பார்த்து தான் கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்றார். ஜாதிகள் அப்படின்னு சொன்னா நான் கேஸ்டிசம் பத்தி சொல்லலை. இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட உங்களுக்கு எனக்கும் என்ன கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது. ஒரே ரத்தத்தால் கழுவப்பட்டோம். எப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளே வந்துட்டோமோ நம்ம அத்தனை பேருமே சகோதரனும் சகோதரிகளுமாக இருக்கிறோம். ஒரே ரத்தத்தால் கழுவப்பட்டோம், ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறோம், ஒரே அப்பத்தை நாம் புசிக்கிறோம். அதனால் இங்கே வந்து இந்த கேஸ்டிசம்னு ஒன்று கிடையவே கிடையாது. சமீபத்தில் ஒருத்தர் எங்கிட்ட பேசும்போது அதான் கேட்டாங்க, இந்த வா இந்த மாதிரி காரியங்களை வச்சுக்கிட்டு இந்த ஜாதிகள்னு இருக்குதே அப்படின்னா, இங் நீங்கள் இங்கிலீஷில் போய் பாருங்கள், கேஸ்ட்டுன்னு இருக்காது, கைண்டுன்னு இருக்கும், ட்ரைப்ஸ்ன்னு இருக்கும். அதோட என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் மற்ற இனத்தோடு கூட கலவாமல் அப்படின்னு. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். வெளிநாட்டில் போய் வேலை செய்யும் போது நம்ம ஜனங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்காரங்களாம் ஒரு பக்கமாக இருப்பாங்க, பிலிப்பைன்ஸ்காரங்களாம் ஒரு பக்கமாக இருப்பாங்க, பங்களாதேஷ்காரங்களாம் ஒரு பக்கமாக இருப்பாங்க. அதோட அர்த்தம் என்னென்னா, அவங்களோட பழக்க வழக்கம் நமக்கு ஒத்து வராது. அது ஒரு உண்மை. சில ஆப்பிரிக்கன் சாப்பாடு நம்மளால் சாப்பிட முடியாது, அதனால நம்ம என்ன செய்ய மாட்டோம், அங்கே போக மாட்டோம். இது ஜாதி அடிப்படையில் இல்லை, பழக்க வழக்கத்தின் அடிப்படையில். ஸோ ட்ரைப்ஸ் அப்படின்னா என்ன, ஜாதியை சொல்லலை இங்கே, மற்ற ரட்சிக்கப்படாதவர்களோடு கூட. அதை தான் அங்கே சொல்ல வருது. தேவ ஜனங்கள் அல்லாதவரோடு, மோவாபியருடைய விக்கிரகாராதனையும் அம்மோனியருடைய விக்கிரகாராதனையோ பெலிஸ்தருடைய விக்கிரகாராதனையோடு கூட இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கலக்க மாட்டாங்க. எகிப்திலே இருந்தாலும் எகிப்தோடு கூட இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கலக்க மாட்டாங்க. தனித்து வாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம். அதனால தான் கர்த்தர் அவர்களை நேசிக்கிறார். இதே காரியம் கர்த்தர் உங்ககிட்ட எங்கிட்டையும் சபைக்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. மேட்டின் மேலே கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் வழக்காடணும்னா, உங்களையும் என்னையும் கர்த்தர் சபிக்காம கர்த்தர் வெறுக்காம இருக்கணும்னா, கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற மிக முக்கியமான குவாலிட்டி ஜாதிகளோடு கூட கலவாமல் தனித்து வாசம் பண்ணணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை வாசிங்கள். இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான். இதுதான் தனித்து வாசம் பண்றது, மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி. மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம இருக்கக்கூடாது நியாயமா பார்த்தா. ஏன்னா அந்த உலகமே மாறுபாடாக தான் இருக்கு. அதோடைய அர்த்தம் அல்ல நான் எல்லாரோடையும் இருப்பேன், ஆனால் எதுவும் என்னை தொடாது.
நான் எல்லாரோடையும் இருப்பேன், ஆனால் அவங்களுடைய பாவம் என்னை தொடாது. இயேசு கிறிஸ்து நாசரேத்தில் இருக்கிறார். நாசரேத் வந்து இருக்கிறதுலே ஒஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவன் கேட்குறான், நாசரேத்திலிருந்து ஒரு நன்மை தோன்றுமோ அப்படின்னு. நான் நாசரேத்திலே இருப்பேன், ஆனால் நாசரேத்துடைய பாவம் என்னை தொடாது. நான் பாபிலோனுக்குள் இருப்பேன், ஆனால் பாபிலோனுடைய ராஜாவுடைய ஆகாரத்தினுடைய தீட்டு என்னை தொடாது. அதுதான், பாபிலோனுக்குள்ள இருப்பேன், ஆனால் பாபிலோனுடைய வழிபாடு, சிலை வழிபாடு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, அது என்னை தொடாது. காரணம், நான் தனித்து இருக்கிற கூட்டம். இதே காரியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தில் ராஜா கிட்ட போய் சொல்லுவாங்க, நம்மகிட்ட ஒரு கூட்டம் இருக்குது இந்த ஊர்ல, இது யாரோடையும் சேர மாட்டேங்குது, இது தனியா இருக்குது. ஆமா, இதுதான் உங்களுக்கு எனக்கும் அடையாளம். உங்களை என்னையும் பார்த்து சொல்றாங்கல்ல, இது எதோடையும் ஒத்து போகாதுங்க. இப்பவும் சொல்றேன், நீங்கள் உலகம் உங்களை தொடாதபடிக்கு தனித்திருக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டுவார். அவங்க ஆஃபீஸில் எல்லாரும் ஒரு குரூப்பில் இருப்பாங்க, நீங்கள் தனித்து இருக்கணும், தனித்து தான் இருப்பீங்க. அவன் சொல்லுவான், இவர் எதுக்கும் வரமாட்டாருங்க, ஒரு வீக்கெண்டில் பார்ட்டி வச்சா வரமாட்டார், ஒரு அவுட்டிங் டேட்டிங் எதுவுமே கிடையாதுங்க, அதனால எதுக்கும் லைக் பண்ண மாட்டார். இதான் உண்மை. இன்னைக்கு நீ தனித்து இருக்கிற கூட்டம், உலகம் உன்னை வெறுக்கும், பாலாக் உன்னை வெறுப்பான், பிலேயாம் சபிக்க வருவான். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கர்த்தர் வெறுக்காதவனை வேற யாரும் வெறுக்கவே முடியாது. கர்த்தர் சபிக்காதவனை வேற யாரும் சபிக்க முடியாது. நீங்கள் தனித்திருக்கும் போது இதெல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஆஃபீஸில் தனித்திருப்பீங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல தனித்திருப்பீங்க, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. அப்புறம் அத்தனை பேர் உங்களை வெறுக்க தான் தொடங்குவாங்க, சபிக்க தொடங்குவாங்க. உங்களுக்கு தெரியணும், இது எதுவுமே என் தலை மேலே நிற்காது. காரணம், கர்த்தர் சபிக்காதவனை வேற எவன் சபிச்சாலும் பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் வெறுக்காதவனை வேற எவன் வெறுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்? என்னுடைய நேசர் மேட்டின் மேல் எனக்காக பேசி கொண்டிருக்கிறார். மேடு மேலே ஏறி பிழையாம் போறாரு, பாலாக் மேட்டுக்கு போறாரு. அடுத்த இங்கே இங்கே தான் ஆண்டவர் இப்படி சொல்லிட்டார்ல, பிழையாம் பார்க்குறாரு. ஓகே ரைட்டு, இன்னொரு ஏரியாவில் போய் ஆண்டவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். வாசிங்க, அதே இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க.
அவனை பிஸ்காவின் கொடுமுடியில் இருக்கிற சோப்பீமின் வெளியிலே அழைத்து கொண்டு போய் ஏழு பலிபீடங்களை கட்டி ஒவ்வொரு பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டான்.
இப்போ இந்த இடத்துல ஆண்டவர் சொன்ன உடனே பிழையாமுக்கு என்ன செய்யணும்? பிழையாமுக்கு என்ன செய்யணும்? கர்த்தர் இவனை சபிக்கல, கதை முடிஞ்சிருச்சு, சரி பாலாக் நான் புறப்படுறேன், ஆண்டவர் சபிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு உடனே அடுத்து பிழையாம் பார்க்குறான். சரி, இங்கே தான் சபிக்கலை, நான் இன்னொரு இடத்துக்குள்ள போய் ஆண்டவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன். அது என்ன இன்னொரு இடத்துல போய் கேட்குறது? இங்கே தான் சபிக்கலையே, அது என்ன இன்னொரு இடம்? இன்னொரு இடம் இருக்குதுங்க, அதுக்கு பேர் தான் பிஸ்காவின் கொடுமுடி.
பிஸ்காவின் கொடுமுடியில், அதுவும் என்ன இடம்? அந்த வசனத்துக்கு வசனம் சொல்லுது சோப்பீமின் வெளியிலே. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோப்பீம் அப்படின்னா வாட்சஸ் ஹில் அப்படின்னு அர்த்தம். சோப்பீம் என்றால் வாட்சஸ், கண்காணிக்கிறவங்க. சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, சாதாரணமாக பார்த்தா ஒன்றும் தெரியாதுங்க, கண்ணில் விளக்கண்ணை விட்டுக்கிட்டு பார்க்கணும். சில செய்வாங்க தெரியுமா, நீங்கள் மிஸ்டேக் சாதாரணமாக இப்போலாம் இப்போலாம் ஒரு போட்டி கூட இருக்குது, வாட்ஸ்அப்லலாம் வைக்கிறாங்க, இந்த இதுலலாம் ஆன்லைன்லலாம் ஒரு பேரேஜ் கொடுத்து ஒரு பேசேஜ் கொடுத்துருவாங்க, இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது கண்டுபிடிங்கம்பா. நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக்கும் தெரியாது, கரெக்டாக தானே இருக்குது, அங்கே பாருங்கள் ரெண்டு ஏ இருக்குது பாருங்கம்பா. நம்ம மைண்டு சாதாரணமாக அதை என்ன செய்யும், படிக்கும் போது what W H ஏட்டின்னு படிச்சிடும், அங்கே பார்த்தா டபிள்யூஹெச் ஏ ஏட்டின்னு இருக்கும். அதை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தா தான் தெரியும். இப்போ பிலேயாம் என்ன சொல்கிறான், எப்போ மேலாக்க பார்த்தேன்பா, ஆண்டவர் அவனை சபிக்க மாட்டேன்ட்டார், அவன்கிட்ட ஒரு குறையும் இல்லையாம்பா, அவன் தனித்து வாசம் பண்ணுறான், எல்லாம் பர்ஃபெக்ட். வேற என்ன செய்யலாம், இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம், வாட்சஸ் ஹில்லுக்கு போவோம், அங்கேருந்து கண்காணிக்கிறவங்க ஒருத்தர் இருக்காங்க. இப்படி ஒரு குரூப் இருக்குது. இது என்ன தெரியுமா, கர்த்தர் உன்னையும் என்னையும் ஆசீர்வச்சு கொண்டு வந்த பிறகு அப்படியே மைன்யூட்டாக உங்கள்கிட்ட ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்கலாமான்னு ஒரு குரூப் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கும், எங்கே கண்டு குற்றம் கண்டுபிடிக்கலாம். அதாவது இயேசு கிறிஸ்துக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புத அடையாளத்துக்கு ஒரு குரூப் வந்துச்சு. அவர் வந்து மிராக்கிள் பண்ணுறதுக்காக ஒரு கூட்டம் கூட்டம் வந்துச்சு. இன்னொரு கூட்டம் அவருடைய வாயின் வார்த்தைகளை கேட்கறதுக்காக வரான். ஆண்டவர் பேசினார்னா போதும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இன்னொருத்தன் வரான், பரிசேயர்னு ஒரு கூட்டம். இவன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இயேசு போகிற இடத்தெல்லாம் இருக்கிறாங்க, இயேசு போகிற இடத்தெல்லாம் அந்த பரிசேயர் இருக்கிறான். அவரை குற்றம் கண்டுபிடிக்கும்படிக்கே இருக்காங்கண்ணா. ஏதாவது ஒரு வார்த்தை, அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை, ஒரு சின்ன இப்படி ஒரு பரிசேயர் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க பண்ற சின்ன மிஸ்டேக்கை கூட அது என்ன செய்யும், அப்படியே பார்த்தீங்களா பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோம்ல பார்த்தீங்களா அவர் எப்படி பேசுறாரு பாருங்க. குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்குனே ஒரு குரூப்பு, கர்த்தரை பத்தி பேசுறதுக்கு ஒரு குரூப்பு கம்மியாகிட்டே போகுது. இப்போ எந்த குரூப் இருக்குது? அந்த ஊழியக்காரர் என்ன பேசுறாரு, இவர் என்ன பேசுறாரு, இது அப்படியே கண்டுபிடிச்சி அந்த வாயின் வார்த்தைகளை அப்படியே ஒரு வாட்சஸ் ஹில்ல உட்காந்துருப்போம் ஷார்ப்பா, இவர் பண்றது கரெக்டா, இவர் பண்றது. நான் சொல்றேன், இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு கர்த்தர் சொல்ற ஒரு விஷயம் என்ன வாசிங்க. அதே அதிகாரம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றை வாசிங்க. அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அப்ப என்ன பார்த்தோம்?
உன்னை குற்றப்படுத்துறவன் குற்றப்படுத்தட்டும், உன் அக்கிரமம் இருக்குன்னு சொல்றவன் சொல்லிட்டே போட்டோம். உன்னை குற்றப்படுத்த வேண்டிய ஒரு ஒருவர் இருக்கிறார், அவர் உன்னிடத்துல குற்றத்தை காண்பதில்லை. உன் அக்கிரமத்தை பார்க்க வேண்டிய ஒரு ஒருத்தர், அவருக்கு தான் அந்த தகுதி இருக்கே. வேற எவனுக்கு அந்த தகுதி உலகத்தில் கிடையவே கிடையாது. உங்கள் குற்றத்தை, உங்களை நீ குற்றவாளின்னு நியாயம் தீர்க்கிறதுக்கு எனக்கு எந்த அதிகாரம் இல்லை. நான் குற்றவாளி என்று நியாயம் தீர்க்கிற அதிகாரம் உங்களுக்கும் இல்லை. உணர்த்துவது வேறு, நீங்க இந்த மாதிரி தப்பு பண்றீங்க கொஞ்சம் திருத்திக்கோங்க கண்டித்து சொல்றது வேற. குற்றப்படுத்துறது, எப்படியாவது உன்னை தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறது, எப்படியாவது உன் ஊழியத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறது. ஒரு குரூப் இருக்கு, அப்படியே விளக்கண்ணை விட்டுட்டு தேடிக்கிட்டே இருப்பான் கண்ணில், இங்கே மாட்டுமா அங்கே மாட்டுமா அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றாரு, அவர் இஸ்ரவேல் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதில்லை. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஆண்டவர் வந்து அப்படியே எல்லா பாவத்தையும் விட்டுருவாரா? அது அர்த்தம் இல்லை. என் பிள்ளையோடைய அக்கிரமத்தையும் என் பிள்ளையோடைய பாவத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அவனை திருத்த எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு. சீஷர்கள் பல நேரங்களில் தப்பு தான் செய்வாங்க. வயல்வெளியாக போகும்போது என்ன செய்வான்? எல்லாத்தையும் எடுத்து கொறிச்சு கொறிச்சிக்கிட்டே போவான், கை கழுவாமல் சாப்பிட்ருவான், உபவாசம் இருக்க மாட்டான். சில நேரத்தில் தப்பு தான் செய்வான். கர்த்தர் சொல்வார் பரிசேயர்கிட்ட, ஆமாப்பா அவன் பண்ணது தப்பு தான், என்ன பண்ணுறது, இவனுங்களை வச்சுட்டு நான் மாரடிச்சுன்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டார். என்ன பண்ணுறது, இவனுங்களை வச்சுக்கிட்டு என் உயிர் போகுது, பிதா இவனை கொடுத்து விட்டாரு, இவனுங்களை எப்படி தான் கரை சேர்க்க போறான்னு பரிசேயன் கூட சேர்ந்துக்கிட்டு இவனுங்களை திட்ட மாட்டார். பார்த்துருக்கீங்களா? ஒரு இடத்தில் கூட தம்முடைய சீஷர்களை பரிசேயர் கையில் கர்த்தர் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பதில் வச்சிருப்பாரு, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பதில். இவங்க என்ன உபவாசமே இருக்க மாட்டாங்களா? இருக்க மாட்டாங்க. என்ன இப்படி சொல்றீங்க? நான் இருக்கிற வரைக்கும் இருக்க மாட்டாங்க, நான் போவேன் அப்புறமா இருப்பாங்க. இப்போ எதுக்கு, நான் தான் இருக்கிறேனே அவனுங்களுக்கு. சில நேரத்தில் அப்பா வீட்டில் சொல்லுவார், பார்த்துருக்கீங்களா, டேய் நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்ன தெரியாது, கஷ்டம் தெரியாது, கஷ்டம் நீ படணுன்ற அவசியம் இல்லை. சில நேரத்தில் இந்த அதுவும் இந்த பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிற அப்பா இருக்கார்ல, இந்த அம்மா சொல்லும், அவளை எழுந்திரிச்சு கொஞ்சம் வேலைகளை செய்ய சொல்லுங்க, பாத்திரம் கத்திர விளக்க சொல்லுங்க. நீ சும்மா இரு, அது போகிற இடத்துல அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது, நம்ம வீட்டில் தான் சந்தோஷமாக இருக்க போகுது அந்த மாதிரி. ஆனால் நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை. நம்ம ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறதான ஒரு தேவன். யாருக்கிட்டையும் உன்னை என்ன என்ன செய்ய மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார். அதனால நம்ம பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் அர்த்தம் இல்லை, குறை உள்ளவர்கள் தான். அந்த குறைவை அவர் சரி பண்ணுவார், மற்றவங்கிட்ட கொடுத்து என்ன செய்ய மாட்டார். அதான் வாட்சஸ் ஹில்லேருந்து பார்க்குறானாமா குற்றத்தை, என்ன செய்கிறாங்க எப்படி பார்க்குறாங்க, இதை வச்சாவது இவங்களை சபிச்சிடலாமா? ஆண்டவர் சொல்றாரு, நான் நீ என்ன சொன்னாலும் அவன்கிட்ட நான் குற்றத்தை பார்க்க மாட்டேன்டா, நீ என்ன வேணா சொல்லிப்பாரு. ஏன் ஆண்டவரே அப்போ நீ என்ன பாவத்தை இல்லை, அவனை திருத்துவேன், எனக்கு தெரியும் திருத்துறதுக்கு, ஆனால் உன் கையில் நான் கொடுக்க மாட்டேன். அதான் ரொம்ப முக்கியம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் இருக்குது, தாவீதை பற்றி கடைசியாக கன்க்ளூஷன் எழுதுவார் ஆண்டவர். அவனுடைய சாவில் ஒரு கன்க்ளூஷன் எழுதுவார். அது எப்படி எழுதுவார் தெரியுமா? உரியாவின் மனைவியினிடத்தில் காணப்பட்ட ஒரு காரியத்தை தவிர அவர் அவனிடத்தில் வேறு ஒன்றையும் காணவில்லைன்னு இருக்கும். பத்சேபால்னு கூட எழுத மாட்டார் அவர். எவ்வளோ அழகாக எழுதுறாரு பாருங்களேன். உரியாவின் மனைவியினிடத்தில் காணப்பட்ட அந்த ஒரு காரியத்தை தவிர அவனிடத்தில் அவர் வேறு ஒன்றையும் காணவில்லை. அவன் லைஃப்லயே வேற ஒன்றும் கிடையாதுன்ட்டார். க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டார், ஃபைல் ஓவர். ஜட்ஜு தீர்ப்பு எழுதுனா எழுதுன்னு தானே, அதுக்கப்புறம் அதை மாற்ற முடியாதுல்ல. ஜட்ஜே எழுதிட்டாரு. இந்த ஒரு ரீசன் தான். அதை கூட ஸ்ட்ரெயிட்டாக பத்சேபாள் பாவம்னு எழுதாதபடி, அந்த உரியாவின் மனைவிட்ட ஒரு விஷயம் நடந்துச்சுல்ல, அதை தவிர்த்து இதுதான் நம்முடைய தகப்பன் நம்மளை நேசிக்கிற அந்த அன்பினுடைய ஆழம். உன் வாழ்நாளில் என் வாழ்நாளில் குறைவுகள் நமக்கு நிறைய இருக்குது, பலவீனங்கள் இருக்குது, விழுந்து போகிற காரியம் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணுறாரு ஆண்டவர். சரி பண்ண மாட்டேன்னு சொல்லலை. கண்டும் காணாதவரை போல ஒரு காலத்தில் இருந்தார், இப்போ இருக்கிறது இல்லை. இப்போ அவர் என்ன சொல்றாரு? நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்கள் பரிசுத்தராக இருங்கன்றாரு. கர்த்தர் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிறாரு, பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாரு. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்னு சொல்றாரு. ஆனால் என்னை இன்னொருத்தன் கையில் கொடுத்து அவர் அதை செய்ய விரும்பவில்லை, அவரே அதை செய்ய விரும்புகிறார். இன்னொருத்தன் என்னை குற்றப்படுத்த அவர் விரும்பவில்லை. இன்னொருத்தன் என்னை என்னை அக்கிரமத்தை கண்டு என்னை கேவலப்படுத்த அவர் ஒரு நாளும் விரும்புகிறதில்லை. அவர் என் நிர்வாணத்தை மூடத்தான் விரும்புகிறாரே ஒழிய அவர் என் நிர்வாணத்தை பிரபலப்படுத்த விரும்பவில்லை. இதுதான் கர்த்தர், இதுதான் கர்த்தருடைய பாசம். அப்போ நீங்களும் நானும் அப்படிப்பட்டவங்களா தான் இருக்கணும். நாம் என்ன நினைக்கிறோம்? நம்ம பாவம் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அடுத்தவனுடைய பாவத்தை யூடியூப்ல போட்டு ஏற்றணும்னு நினைக்கிறோம். நம்ம பாவத்தை பற்றி யாரும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அடுத்தவனுடைய பாவத்தை உட்காந்து மணிக்கணக்காக பேசுகிறோம். நம்ம பிள்ளைகள் தப்பு பண்ணிட்டா அது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு மூடி மறைக்க பார்க்குறோம். அதுவே ஊழியக்காரன் பிள்ளையோ அல்லது இன்னொரு சக விசுவாசி பிள்ளையோ தப்பு செஞ்சுட்டா அதை உடனடியாக ப்ரொபகண்டா பண்ண விரும்புகிறோம். கர்த்தர் சொல்றாரு, நீ அக்கிரமம் பார்க்கிறவனா, நீ குற்றம் பார்க்கிறவனா, அடுத்தவனை ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறியா, நீ பிழையாம். ஒரு நாள் பிழையாம் காணாமல் போவான். ஆனால் இஸ்ரவேலோ முடிவு பரியந்தம் இங்கேயே நிற்கும். இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் இருக்கும், பிழையாம் செத்து போவான், பிழையாம் காண போவான், பாலாக் இல்லாமல் போவான். உன்னை குற்றப்படுத்துகிறவர்கள் இல்லாமல் போவார்கள். நீயோ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு முடிவு பரியந்தம் நிலை நிற்பாய்.